கடலரிப்பு என்பது ஒலுவிலின் வடக்கு புறமாக நீண்டதொரு ஒரு தூர பிரதேசத்துக்கு கடலரிப்பு தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாலமுனை, அட்டாளச்சனை, பாலமுனையிலிருந்து ஒலுவில், நிந்தவூர், காரைதீவு, மாளிகைக்காடு, சாய்ந்த மருது, மருதமுனை என்று நீண்டு கொண்டே செல்கின்றது இந்த கடலரிப்பு பிரச்சனை. நாங்கள் இதை உடனடியாக இந்த அவல நிலையை போக்குவதற்காக உங்களிடம் நான் தொடர்பு கொண்டிருந்தேன். ஜேசிபியை தாருங்கள் என்று. ஜேசிபி பழுதடைந்து விட்டது, ஜேசிபி எடுக்க முடியாது என்று நீங்கள் சொல்லியிருந்தீர்கள். அதன் பிறகுதான் நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஆதம் பாவாஸ் அவர்களை தொடர்பு கொண்டோம், அரசாங்க அதிபரை தொடர்பு கொண்டோம். நாங்கள் டெம்பரரியாக எரிகேஷன் ஒரு ஜேசிபி ஒரு நாள் கொண்டு வந்திருந்தோம். அதற்கு முந்தைய நாள் வாடகைக்கு ஒரு ஜேசிபியை நிந்தவூரிலிருந்து பெற்றுக் கொண்டு வந்து ஜனாசாக்களை வேறொரு இடத்தில் நாங்கள் மீளடக்கம் செய்தோம். நீங்கள் மனவேதனையான ஒரு விடயம், நீங்கள் இந்த பிரதேசத்தின் ஒரு தலைவராக இருந்து கொண்டு காரைதீவு என்கின்ற ஒரு ஊரை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வந்து பார்க்கவில்லை என்கின்ற ஒரு சிறிய ஒரு மனப்பாங்கு கொண்ட ஒரு அரசியல் ஒரு ஒரு கருத்தினை இந்த சபையிலே பதிவு செய்திருக்கின்றேன். காரைதீவு பிரதேசத்துக்குட்பட்ட இரண்டு இடங்களிலே கற்களை இடுவதற்கு திட்டமிட்டிருந்தோம். கடலரிப்பு மிகவும் வேகமாக மையவாடியை தொற்றிருந்தது. மையவாடிக்கு அருகாமையில் ஒரு கோயில் இருக்கின்றது. அந்த கோயிலுக்கு பக்கத்திலும் நாங்கள் டிசிசியிலே தீர்மானம் எடுத்திருந்தோம் கற்களை இடுவதற்கு. ஒரு இரண்டு இந்த மாதம் இரண்டாம் பிப்ரவரி மாதம் அந்த கற்களை இடுகின்ற பணியை நாங்கள் செய்ய தயாராக இருக்கின்றோம். அந்த மையவாடிக்காக இரண்டு இருபது மில்லியன் ரூபாய்களை அரசு நிதியாக ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது.